சென்னையில் பேருந்து பயணத்தின் போது தனது முக்கிய ஆவணங்கள் உள்ள பை காணாமல் போனதாக கூறி பெண் ஒருவர் தனியார் ஆம்னி பேருந்தை சுமார் 3 மணி நேரத்திற்கு மேல் சிறைபிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. காணாமல் போனது சவுதி அரேபியாவிற்கு செல்வதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து ஆம்னி பேருந்தில் சென்னைக்கு தாயுடன் வந்த தர்ஷினி என்பவரின் பை என தெரிய வந்திருக்கிறது. அப்பெண் விமானத்தில் சவுதி அரேபியாவிற்கு செல்ல இருந்த நிலையில் அவரின் 5 பைகளில் ஒரு பை மட்டும் காணாமல் போனதாக தெரிய வருகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
அப்துல் கலாம் சமாதி கிட்ட தான் நாங்கள் ஏறினோம். அவங்க மேனேஜர்கிட்ட நாங்கள் பேசினோம். பேசின மேனேஜர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுனா நாங்கள் பொய் சொல்கிறோம், காசுக்காக தான் நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எனக்கு விடிய காலம் 3:45க்கு ஃப்ளைட்டு, நான் காசுக்காக உட்காந்துருப்பேனா இல்லை எனக்கு லக்கேஜ் கிடைக்குன்னு நான் உட்காந்துருப்பேன். ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு 2 ரூபா கொடுத்தா ஓகே, அதாவது 2000 கொடுத்தா ஓகேயான்னு கேட்குறாங்க. இதை எனக்கு என்னென்னா அமௌண்ட் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு மற்ற பொருள்லாம் இருக்குல்ல, வாட்ச்லேருந்து எல்லாமே வந்து ரிப்போர்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. எனக்கு அதெல்லாம் வேணும்ல, அதுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை.